Village food safari அன்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நத்தையை எப்படி வேட்டையாடி எப்படி சமைக்க போகிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நத்தையில் வந்து பார்த்தா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அது எப்படி சமைச்சு சாப்பிட்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நத்தை வேட்டைக்கு ரெடி ஆகும். எங்கள் கிராமம் இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு இருக்குது. இப்போ நம்ம நத்தை வேட்டையாடுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லைன் கம்பம் இருக்குல்ல, லைன் கம்பத்தில் பக்கத்தில் தான் அந்த ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தான் நம்ம நத்தை வேட்டையாட போகிறோம். வாங்க போகலாம். கிட்டத்தட்ட வீட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டில் மழை தூரல்லாம் இருக்குது, செமையாக வந்துட்டுருக்கு. இதில் போயிட்டு நாங்கள் அந்த மழையில் தூரல் நனைஞ்சிட்டு இந்த நத்தை வேட்டையாடுறது ஒரு தனி சுகம் சுகம். பாருங்க நண்பர்களே, இங்கே மீன்லாம் நிறைய செத்து கிடக்கு. என்னென்னா இங்கே வந்து தண்ணி வந்து மழை பெய்யறதுனால நிறைய தேங்கி இருக்குது. தேங்கிட்டு இது எல்லாமே வாய்க்காலில் வடிஞ்சிருச்சு. வாய்க்காலில் வடிஞ்ச பிறகு இது தண்ணி வத்ததுனால இவ்வளோ மீன்லாம் இறந்து இப்போ கருவாடாக கிடக்கு. நீங்கள் சோத்து கத்தாழை பார்த்துருப்பீங்க நண்பர்களே. ஆனால் இது சாதாரண கத்தாழை. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துல தான் நிறைய இருக்கும். இது இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆங்காரமாக கிளம்பியிருக்கு. இப்போ தான் நானே இதை பார்க்குறேன். இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிராமத்தில் காது வலியில பூச்சி ஏதாவது பூந்துடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க இதோட சாறை புழிஞ்சு காதில் ஊற்றுவாங்க. காதில் ஊற்றின பிறகு என்ன ஆகும்னா அது காது வலி சரியாகும்.
இதுயா
வாய்க்காலா வாய்க்கால் இறங்கி தான் போகணும். நண்பர்களே, இந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் இந்த இடத்துல தான் அதிகமாக நத்தை இருக்குன்னு சொன்னாங்க. அதை தான் இந்த இப்போ வந்து வேட்டையாட போகிறோம். வாங்க போய் வேட்டையாடுவோம். இது இருக்கு பாருங்க நத்தை,
முதல் நத்தையா?
முதல் நத்தை.
கம்மி
இது இவ்வளோ பெருசாக வளர்றதுக்கு காரணம் இங்கே உள்ள மண்ணை சாப்பிட்டுட்டு இது செழிப்பாக வளர்ந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இது மண்ணில் உள்ள எல்லா ஊட்டச்சத்துமே இந்த நத்தைக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தாய்மார்கள் பால் ஊட்டுற, அதாவது குழந்தை பெற்ற தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க நத்தைக்கறி சாப்பிட்டா அவங்களுக்கு தாய்மார்களுக்கு பால் அதிகமாக வரும் அப்படி கிராமத்தில் சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 உடம்புக்கு நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் அதிகம் இதுக்கு. வாங்க, இது கிடைச்சதுன்னா நீங்கள் மிஸ்ஸே பண்ணாதீங்க, சாப்பிடுங்க. ஓகேவா?
இருக்கா? வர வர வெயிட் வெயிட். கட்டு கட்டு.
எங்கள்கிட்டவா? இங்கே ஒரு நத்தை ஒன்று இருக்கு. எடுப்போம். உள்ளதான் இருக்கு. ரொம்ப ரெண்டு நத்தை இருக்கு.
ம்
ம் ஓ மண்ணில் புதஞ்சிட்டு
ஓகே.
ஒரு நத்தை இருக்கு, எடுத்துருவோம்.
ம் அப்புறம் ரெண்டு
நத்தை உடஞ்சிருக்கு, தூக்கி போட்டாங்க.
எட்டு உயிரோட தான் இருக்கு.
ஓகே நண்பர்களே, நேற்று நத்தெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் சமைக்க முடியல நேற்று. ஏன்னா நே உடனே நத்தையை பிடிச்சி சமைச்சாக்க அது நல்லா இருக்காது. அதை வந்து நைட்லாம் ஊற போட்டு அதை மேய விட்டு அந்த மண்ணெலாம் கொட்டின பிறகு சமைச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம் அதை.
ஏன்னா அது உடனே சமைச்சோம்னா அதில் வந்து அது வந்து மண்ணை தான் சாப்பிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஆடு மாடுலாம் இலை தலை சாப்பிட்ற மாதிரி அதுக்கு வந்து உணவுனா இந்த வந்து நத்தை தான். நத்தை வந்து மண்ணு தான் சாப்பிடும். அந்த மண் வந்து கொட்டுறதுக்காக தான் ஒரு நாள் மேய விட்டுட்டு அடுத்த நாள் நம்ம எடுத்து அதை சமைக்க போகிறோம். இப்போ வந்து நேற்று ஃபுல்லாக அந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சிருந்ததுனால அதில் நத்தையில் இருந்த மண்ணெல்லாம் கொட்டியிருக்கோம். நீங்கள் என்ன செய்ய போறோம்னா நத்தையை வந்து அந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு நம்ம எப்படி சமைக்க போறோம்னு இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க போய் ச சமைக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து அதிகமாக நத்தை பிடிச்சிட்டு வந்தாங்க. எவ்வளோனா நான் சொல்ல முடியாத அளவுக்கு. நேற்று எனக்கு எக்ஸாம் இருந்ததுனால நான் பள்ளியிடம் போயிட்டேன். இன்னைக்கு நான் வந்து சமைக்கலான்னு வந்து பார்க்குறேன். இங்கே வச்சிருந்த நத்தையெல்லாம் பார்த்தா பாதி நத்தைய தண்ணி உள்ள போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இம்மன் தான் இருக்குது. இதை வச்சு நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு இன்னைக்கு நான் செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். நீங்கள்
இதை வச்சு உடைங்க.
மாமா என்ன செய்றீங்க? இதை வச்சுலாம் உடச்சிங்கன்னா உள்ள உள்ளதெல்லாம் நொறுங்கி போயிடும்.
ஏன்
அதெல்லாம் தேவையில்லை. நம்ம எப்படி ஈஸியாக
அப்புறம் எப்படி இதை எடுக்கிறது?
அப்புறம்
உடைய போறோம்னு வச்சுங்களா, வெந்நீரை நல்லா கொதிக்க விட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்க விட்டு இதை எடுத்து அதில் போட்டோம்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்காக மண்டையை போட்டுரும்.
ம் ஆ
மண்டையை போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், இப்படி ஒரு உதற உதறனா போதும், எல்லா பண்டமும் கீழே விழ போகுது. இப்போ என்ன செய்ய போறோம்?
அப்படியா?
ஆமா வாங்க போயிட்டு இதை வேக வச்சு இதுன்னுவோம்.
இது தெரியாது, வேஸ்ட்டாக எடுத்துட்டு வந்துட்டேனே.
இது தெரியாது ப்ரோ எங்களுக்கு, சாரி.
ஓகேடா அம்பி, ஓகேடா அம்பி.
பா அடுப்பு இன்னைக்கு ஈஸியாக பத்துக்குச்சு பத்துன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஈஸியாக பத்திருச்சுன்னு வச்சுங்க.
தண்ணி ஊற்றியாச்சு.
தண்ணி ஊற்றியாச்சு.
போ.
ஆட ஒரு லிட்டர் தண்ணி நம்ம வந்து நத்தையை வந்து சுத்தம் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். அதுமாரி சுத்தம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு வெந்நீரும் வச்சாச்சு. இப்போ வெந்நீர் வந்து இப்போதான் ஹீட் ஆகிட்டு இருக்கு. இதில் நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டோம்னு வச்சுங்களா. உப்பு எதுக்குன்னா இப்போ வந்து நம்ம வந்து அந்த நத்தை வந்து மண்ணுலேருந்து எடுத்துருக்கோம். அதில் வந்து கிருமிகள் இருக்கும் எப்படியா இருந்தாலும். அதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காக நம்ம உப்பு போடுறோம். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு கிருமி நாசினி தான். வாங்க அதில் உப்பு போடுவோம். இப்போ வந்து நம்ம சொல்லிட்டே இருந்தது தான். இப்போ என்ன செய்ய போறோம்னா, இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சு புகை வருது பாருங்க. நல்லா அது மேலே உள்ள தண்ணிலாம் அப்படி இதாகிட்டு இருக்கு, லைட்டாக தழும்பிட்டு இருக்கு பாருங்க. இப்போ என்ன செய்ய போறோம்னா இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து இந்த நத்தையெல்லாம் எடுத்து அதில் போட போறோம். எப்படி சுத்தமாகுதுன்னு நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. வாங்க எடுத்து போடலாம்.
உனக்கு மண்டையை போட்டுருமா? ஆ பாருங்க எப்படி இதாகுது பார்த்தீங்களா? அதில் உள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நத்தை எப்படி சாவுதுன்னு நீங்களே பாருங்களேன். அது உள்ளே இருக்கிற அந்த வச்சிருக்கிற ஆக்சிஜன்லாம் வெளில வந்து அதை மூச்சை விட முடியாமல் ஹீட்டில் அப்படியே வெந்து சாவுது பாருங்க எப்படி. இதுதான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். நம்ம இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மேலே உள்ள அந்த ஓடெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு அதில் உள்ள சதை தனியாக ஓடு தனியாக இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். நல்லா இப்போ அடுப்பை எரிய வச்சுட்டு இருக்கோம் நாங்கள். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்து சைடில் வயலில் தான் நிறையா கிடைக்கும். இதில் இருக்கிற நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதே நத்தையை வந்து பட்டணத்துலேருந்து இருக்கிறவங்க சென்னை அப்புறம் வேறு வேறு வெளிநாட்டிலேருந்து வரவங்களாம் அந்த நத்தையை வந்து கிலோ கணக்கில் காசு கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க.
அப்படின்னாக்க குழந்தை பிறந்த பிறகு இந்த தாய்மார்களுக்கு பால் அதிகமாக வரணுங்கிறதுக்காக இந்த நத்தையை வந்து குழந்தை பிறந்த பிறகு தாய்மார்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கனால நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பெல்லாம் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்க நத்தையை நத்தக்கறி சாப்பிட்லாம். இன்னொன்று என்னென்னா இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சிங்க.
எனக்கு நத்தை கறினாலே பிடிக்காதுங்க. அப்படி எனக்கு வந்து நத்தையை பார்த்தா அருவருப்பாக இருக்கும். இப்போ நான் ஏன் அந்த நத்தை கறி செய்கிறேன்னா, எங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சொன்னாங்க இதுமாரி இதில் என்னென்ன நற்குணங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் நான் அந்த வீடியோ எடுத்து செய்கிறேன். இப்போ நாங்கள் உங்களுக்காக நான் சாப்பிட்றேங்க அந்த நத்தையை. வாங்க, பிரிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெந்நீரில் போட்டோன்னா நத்தை ஓடுது பாருங்க, தனியாக கைண்டு வந்துருச்சு பாருங்க. இந்த இடம்லாம் கேப்பு தெரியுது உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னாலே.
ஆமாம், தனித்தனியாக கையில் வந்துச்சு.
அதுவே வெளில வந்துடும்.
இன்னும் நல்லா வேக வச்சாதான் இதாகும்.
ஓ, இதுக்கு தான் வெந்நீரில் இதுக்கு தான் வெந்நீரில் போட்டு
நான் வேற கல்லுலாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தேனப்பா உங்களுக்கு.
இந்த நொர நொறையா இருக்கிறதுலாம் அதில் இருக்கிற அந்த அழுக்குலாம் அந்த இது.
பதப்படுத்துகிறாங்களா?
இதனால தான் நம்ம உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா இதுன்னோம். பார்த்துங்க, ஊதியாச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அள்ளி போட்டு இப்போ எல்லாம் செய்ய போகிறோம். வாங்க,
என்ன குச்சா?
நத்த மகனை குச்சாடாது.
இந்த நத்தையில் சைடில் உள்ள அந்த அழுக்கெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்களா, பார்த்தாலே தெரியும் நல்லா. அந்த ஓடு எப்படி கழண்டி ஊந்துருக்கு பாருங்க, அதை பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் உயிரோட இருக்கும்போது இதை வச்சு ஒரு குச்சை வச்சு குத்தி நிண்டி அதை ஒட்டச்சிக்கிட்டுலாம் இருக்கிறத விட இதை பாருங்களா. இப்போ இதை நீங்கள் வேக வச்ச உடனே பாருங்க, இதில் உள்ள அந்த இதெல்லாம் ஓடெல்லாம் இப்படி இதில் உள்ள ஓடெல்லாம் இப்படி அழகாக கழண்டு வந்துச்சு பாருங்க. இந்த ஓடை கழட்டுறதாங்க ரொம்ப கஷ்டம். இதுக்கப்புறம் நம்ம இந்த இதெல்லாம் எடுக்கிறது இப்படி இழுத்தாலே வெளில வந்துடும். இப்போ வாங்க சுத்தம் பண்ணுவோம் நம்ம. என்ன நம்மளே இப்போ நம்ம சுத்தம் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு நத்தையை எடுத்தாச்சு, இது நல்லா வெந்துருச்சு. ஆ பாருங்க, பார்த்தீங்களா?
அற்புதம்.
இவ்வளோதான் ஈஸியான வேலை இது. இதுக்கு நம்ம கஷ்டமே பட தேவையில்ல. பாருங்க,
சூப்பர் நண்பா.
ஓகே, நடராஜ் நீங்கள் சுத்தம் பண்ண.
சில இது கொஞ்சம் வரத்துக்கு டைட்டாக இருந்ததுன்னா நம்ம லைட்டாக குச்சை வச்சு குத்தி எடுத்துக்க வேண்டியதான். சில இது இப்படி வரத்துக்கு டைட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, லைட்டாக அப்படி குச்சை வச்சு லைட்டாக குத்துனோம்னா எல்லாம் வெளில வந்துடும். பாருங்க, அவ்வளோதான் வெளில வந்துருச்சு.
தண்ணி வேஸ்ட்டாக கொதிக்கிறேன். இப்போ தண்ணி வேஸ்ட்டாக கொதிக்குது.
கட் பண்ணுவோமா?
டா சுத்தம் பண்ணுறீங்களாடா?
ம் ஈஸியாக இருக்குது இப்போ சுத்தம் பண்ணுறதுக்கு.
ம்
உடச்சுருந்தா கூட வந்துருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா கேமராமேனு எங்கள் மாமா தான். மூஞ்ச காட்ட மாட்டேன்ட்டு என்னென்ன வேலை செய்கிறாங்க பாருங்க. ஒரு நாள் கூட நான் எடுக்கிற வீடியோவில் வந்து மூஞ்ச காட்ட மாட்டாங்க. அவங்க இங்கே இருக்கிற எல்லா மாமாவும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இப்போ சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ எடுக்கிற மாமா அப்பப்போ லீவில் வந்து எங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாமா வந்து சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. மாதம் நாற்பதாயிரம் சம்பளம்.
ஏ
பார்க்க சிம்பிளாக தான் இருப்பாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு கொல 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 கொலன்னு இருக்காமாமா. இப்போ இந்த கொல கொலப்பை எடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்னா, பரங்கி தலை தெரியுமா?
ஆ
பரங்கிக்கான்னுவாங்களே, அந்த தலையை போட்டு இதில் நல்லா தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சின்னு வச்சுங்களா, இதில் உள்ள அந்த கொல கொலப்பெல்லாம் போயிடும்.
ம்
அப்படியே சாதாரண கறி மாரி வந்துடும், நல்லா ரஃப்பாக வந்துடும்.
அப்படியா?
வாங்க போயிட்டு பரங்கி தலை தலை பார்த்தீங்கன்னா இலை வந்து லைட்டாக இதாக இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும் அழகா.
சரி ஓகே.
இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த வந்து நீங்கள் வெறும் நத்தையாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களா, இப்போ குழ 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 குழன்னு இருக்காது. நம்ம யாருக்குமே பிடிக்காது. குழ குழப்பு தன்மை இருந்தாலே சாப்பிடவே பிடிக்காது. அதனால தான் இந்த இதை போட்டு இப்போ நம்ம இதில் போட்டு நல்லா தேய்ச்சோம்னு வச்சுங்களா, இது பாருங்கள், இதில் உள்ள குழ குழப்பு தன்மைலாம் போகும்.
கே கையாச்சா?
ஆ கறியாச்சு.
வடிகட்டி வடிகட்டி. ஏ அது இந்த நத்தையோட நன்மையை வந்து அதிகமாக தெரிஞ்சவங்க யாருன்னா அந்த ஊரில் பெரியவங்க இவங்க தான். இவங்களுக்கு
சொல்லுங்கள்,
என்ன சொல்லணும்?
நத்தையில் என்னென்ன குணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஆ அவங்க
ஆ ஆ.
இந்த நத்தை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து என்ன உடம்புக்கு நல்லது?
தெரிஞ்சுப்பாங்க, சாப்பிட்றாங்க.
நத்தை வந்து சாப்பிட்டா உடம்புக்கு வந்து மூளை மூலம் மூலத்துக்கு உள்ளது நல்லது, உடம்பு கன சூட்டுக்கு நல்லது, உடம்பு சத்துக்கு அதுக்கு தான் நல்லதுன்னு சொல்லி அந்த நத்தையை உபயோகப்படுத்துவாங்க.
இதை பார்த்து பேசுங்க.
தெரியுதா?
ம் சரிங்க.
எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்து அந்த சாந்தை அள்ளி கொஞ்சம் கொஞ்சம் கையில் பிடிச்சி அப்படியே அந்த மாவில் தொட்டு அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டால் ஒன்று ஒன்று தத்து பெருசுக்கு பொரிஞ்சிரும்.
ஓ அப்படிங்களா?
சிக்கன் மாரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாரி வந்துருன்றீங்க.
நான்
அது அப்படியே வானலில் அப்படியே கொஞ்ச போல் சாணி எடுத்து அதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வச்சு ரசம் வச்சு ஒரு ஒரு உருண்டை எடுத்து வச்சு சாப்பிட்லாம்.
வாயில எச்சி ஊறு போல நடராஜுக்கு.
ரசத்துக்கு வச்சு சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
ஆமாம். ஆனால் பாட்டி, நம்ம நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு வச்சுங்களேன், கிரேவி செய்ய போகிறோம் நாங்கள்.
அருமை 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 அருமை.
இந்த கிரேவினா ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நத்தையை சுத்தம் பண்ணியாச்சு. நம்ம சுத்தம் பண்ணி இதை வச்சுருக்கோம் பார்த்துங்க. நல்லா குழகுழப்பு தன்மையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நத்தை கிரேவி செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு நமக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல வந்து உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது காரத்தூள், இது வந்து இது மிளகு, மிளகும் ஜீரகமும் கலந்து வச்சிருக்குது. இது மஞ்சத்தூள், இது வந்து கடை மிளகாய் தூள், கடையில் வாங்கின மிளகாய் தூள். இதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து தக்காளி ஒன்று, வெங்காயம் தான் அதிக ரேட்டு விற்கிது. தங்கத்தை விட வெங்காய ரேட்டு அதிகமாக விற்கிதுங்க இந்த தமிழ்நாட்டில். என்னமோ இறக்குறாங்க இறக்குறாங்கன்றாங்க, ஒன்றும் இறக்குனது இல்லை. அதனால் வெங்காயம் நாலு தான் இப்போ வச்சுருக்கோம் நம்ம. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு பூண்டு பல், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை லைட்டாக உதிரி போட்டு சமைச்சோன்னு வச்சுங்களேன், முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து இருக்குது, நம்ம சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை போட்டு தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நீங்கள் அடுப்பெல்லாம் நல்லா எரிய வச்சு சட்டி நல்லா ஹீட் ஆக்கிட்டாங்க எங்கள் மாமா. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து மர செக்கு இருக்குது. மர செக்கில் ஆட்டுன கல்லெண்ணெய், மர செக்கில் ஆட்டுன கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் கல்லெண்ணெய். இதை நம்ம ஊற்றி இப்போ நம்ம செய்ய போகிறோம். சுத்தமான கல்லெண்ணெய் இது. பார்த்தீங்கன்னா இப்போ இதில் தான் ஊற்ற போகிறோம் சட்டியில்.
க கடலெண்ணெய் கடலெண்ணெய். ம் எண்ணெய் நிறையா ஊற்றிட்டான். உப்பு
பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை இல்லை வேணாம், கம்மி பண்ணிக்கலாம் வேணாம்.
ஆமாம் வேணாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது எண்ணெயில் என்ன செய்ய போகிறோம்னா, பூண்டு நசுக்கி வச்ச பூண்டு அப்படியே எடுத்து இதில் போட்டோம்னு வச்சுங்களேன், அதில் வர வாடை இருக்கு பாருங்க, அதுவே அது அந்த பொரிஞ்சு வர வாடை வந்து அம்மா இதாக இருக்கும். பார்க்க நாக்கு அப்படியே எச்சு ஊறும், அப்படியே அப்படி இருக்கும். வெங்காயம் தான் போடணும்.
ஓ செம வாடை,
வாசனை அருமையாக இருக்கு.
வேற லெவல் வாசம்.
பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் வர வர நல்லா வதக்கணும். பொன்னிறம்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது.
ஏய் இன்னும் போட்டுப்பா,
இல்லை ஆமாம், நம்ம போடுறோம்னா நல்லா டேஸ்ட்டுக்கு தாங்க அந்த ஃப்ளேவர் வந்து அதில் சாரெல்லாம் அப்படியே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. அந்த டேஸ்ட்டுக்கு தான் அந்த பச்சை மிளகாலாம் போடுறது. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம்.
அக்கா வசந்த் வீட்டுக்கு நிறையா
லைட்டாக அப்படி கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த இந்த வதவ அந்த தக்காளி கொஞ்சம் எல்லாம் வதவறதுக்கு கொஞ்சம் நல்லா டைம் ஆகும். இப்போ உப்பு போட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே சீக்கிரமாக வதக்கிடுவாங்க தக்காளிலாம். அதுக்கு தான் இந்த உப்புலாம் நம்ம சேர்த்துக்கிறது கொஞ்சம் கொஞ்சம்.
என்னங்க சொல்றீங்க?
வேற லெவல் வாசனை மாசா இருக்கு.
என்னடா சுப்பு, கம்மியா இருக்கு, கொஞ்சமா செய்றீங்க.
என்ன
நான் பத்துமா? இவ்வளோ பேர் இருக்கோம், எப்படி பத்தும்?
இப்போ வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் தான் செய்கிறேன். இப்போ வந்து அடுத்தவங்கள்ட்ட ஹெல்ப்லாம் கேட்கல. என்னகிட்ட காசு நிறையா இருந்துன்னு வச்சுக்க, நான் அடுத்தவங்களுக்கும் நிறையா சாப்பிட்ற மாரி கொடுக்குற மாரி நான் செய்வேன். இப்போ என்கிட்ட இருக்கிற அளவுக்கு தான் நான் செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாலாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்கள்ட்ட நான் காசுலாம் வாங்க மாட்டேன். என்கிட்ட இருக்கிற சொந்த காசை வச்சு நான் செய்கிறேன். இதை வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன என்கிட்ட காசு இருக்கிற அளவுக்கு செஞ்சு செய்வேன். இதுக்கப்புறம் காசு எனக்கு வந்ததுன்னு வச்சுக்க, இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய லெவலில் செஞ்சு கொடுப்பேன். வீடியோ எல்லாருக்கும் நான் கொடு சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன். வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பேன்.
உங்க கனவு நிஜமாகணும். நீங்க உங்க பெருந்தன்மையை பாராட்டுறேன்.
ஆ அந்த தமிழ்ன்ற வார்த்தைக்கு நீ செய்யற வார்த்தை இருக்கு பாரு, தமிழே கேவலப்படுத்திடுற.
நீங்க வந்து இதுல பெரிய ஆளாகி
ஒழுங்கா பேசு.
போதுங்க.
பரங்கி இலையை போட்டு தேய்ச்சி நல்லா இதுனாலும் இதில் வந்து குழகுழப்பு தன்மை லைட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே எண்ணெய் இதில் வந்து நிறையா ஊற்றிருக்கு. எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு அப்படியே பொரிக்க விட்டு அப்புறமேட்டு நம்ம கிரேவி மாரி செஞ்சோன்னு வச்சுங்களா, அது ஒரு டேஸ்ட் இருக்குதுமா, அப்படி இருக்குங்க. டேஸ்ட்னா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். வாங்க இந்த எண்ணெயில் அப்படியே போட்டு அப்படியே பொரிக்கிற மாதிரி போட்டு இதுன்னு வேண்டியதான். அப்படியே வதக்குங்க லைட்டா.
வதக்கு வதக்கு.
ஏய் நல்லா வாசம் அடிக்குதுடா.
மிளகு சீரகத்தை காணுமே, அதான் இந்த எண்ணெயிலே மிளகு சீரகத்தையும் போட்டுடலாம்ல.
சூப்பராக வதக்கிற போட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதில் நத்தை போட்டிருக்கோம். இதில் கவிச்சி வாடை லைட்டாக வராமல் இருக்கிறதுக்காக என்ன செய்கிறோம்னா லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து எப்படி சொல்கிறது, மஞ்சத்தூள்னா அது வந்து கவுச்சி வாடையும் வராது. இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆன்டிபயோட்டிக் சக்தி உள்ளது இது. அதனால் மஞ்சத்தூள் நம்ம போட்டு லைட்டாக சம் செஞ்சுக்கலாம்.
அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி.
மஞ்சத்தூள் ஆ நோய் சுத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா கலரே மாறி இருக்கும் லைட்டாக. இப்போ என்ன செய்ய போறோம்னா மிளகாத்தூள் போட போகிறோம்.
அப்படி எடுத்து போட்டு. ம்
வீட்டு மிளகாத்தூளும் கடை மிளகா
வீட்டு மிளகாத்தூள் இது, இது கடை மிளகாத்தூள். இப்போ வந்து காரத்தூள் நல்லா காரமாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து காரத்தூள் போட போகிறோம்.
இவ்வளோ போடுறீங்களே, உரைக்காதுல ரொம்ப.
காரமாக சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும்.
அடுத்து முருங்கை எடுத்து.
இப்போ நாங்கள் வந்து இதை பறித்து மரத்துலேருந்து பறித்து கழுவி வச்சிருக்கிற முருங்கை இலை, இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதையும் போட்டு வதக்குறோம் லைட்டாக, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு ஜீரகம், மிளகு ஜீரகம் மிளகு ஜீரகத்தையும் அரைச்சா அவ்வளோ நல்லா இருக்காது. அப்படியே இடித்து வச்சு அதை போட்டோம்னு வச்சிங்களா அந்த காரம்லாம் அப்படியே அதுலேயே இருக்கும். அப்படியே சாப்பிடும்போது அப்படியே இதாக இருக்கும். மிளகு ஜீரகம் நிறையா போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு சூடு அதிகமாக இருக்கும் தெரியுமா? உடம்பு சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து குளிர்ச்சியான பொருள். இப்போ வந்து நத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி. இப்போ ரொம்ப வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட்லாம் அதிகமாகி கொப்பளம்லாம் வரும் தெரியுமாங்க. அந்த மாரி இருக்கிறவங்களாம் வச்சுங்களா, இப்போ வெளில இருக்கிறவங்க கூட காசு கொடுத்து இது எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடலாம், அவ்வளோ நல்லது நத்தை. இப்போ வந்து நத்தை வந்து எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொன்னதை வச்சு. இப்போ அந்த ஊருக்காரங்களாம் சொன்னதை பற்றி. நீங்கள் அது
முக்கியமாக இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டு இது போல் ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா தூங்க மாட்டாங்க, நைட் ஷிஃப்ட்லாம் போவாங்க, ஸ்ட்ரெஸ்லாம் அதிகமாக இருக்கும்.
ஸ்ட்ரெஸ் வேறு அதிகமாக இருக்கும்.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ஹீட் அதிகமாக இருக்கும், உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை குறைக்கணும்னா நீங்கள் நத்தை சாப்பிட்டாலே போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் எண்ணெயை தேய்ச்சி குளிக்க தேவையில்லை. நத்தை வந்து அவ்வளோ குளிர்ச்சி உடம்புக்கு.
ஓகே.
உப்பு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் தேவையான அளவு.
போ போடு போடு
இல்லை இப்போ வந்து நத்தை வந்து அந்த எண்ணெயில் அந்த மசாலாவோட நல்லா போட்டு நம்ம வதக்கணும். வதக்கின அந்த ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அப்படி நாக்கில் எச்சி ஊறுது. இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், நத்தை வந்து நல்லா கட்டியாக இருக்கும். அந்த நத்தை வந்து வேகாது அவ்வளோ சீக்கிரத்தில். இருந்தாலும் அதனால வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு அப்படி கிரேவி இதுனோம்னு வச்சுங்களா, அப்படியே அந்த நத்தை வந்து அப்படியே டேஸ்ட் இருக்கு பாருங்க, அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க லைட்டாக தண்ணி ஊற்றிப்போம்.
போது போது போதும் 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 போதும்.
ம்
ஜூம் வந்துருக்காளி.
ஜூம் வந்துருக்கல்லி.
கொதிக்க வைக்கிறது தான் இப்போ வேலை. வேலை என்னன்னா கொதிக்க வைக்கிறது தாங்க அதுக்கு மேலே வேலை. இல்லை சாப்பிடு சாப்பிடு மாமா சாப்பிடுங்க.
கிரேவி டேஸ்ட் பண்ணுவோம்.
ம்,
சூடாக இருக்கும் பார்த்து.
நல்லா இருக்கா?
ஏய் செம்ம வேற லெவலில் இருக்கு.
ம்,
பா ஆமாம், செம்ம டேஸ்ட்டு.
வேற லெவலு செல்வா. அதுக்கு நீலாம் கேட்கக்கூடாது செல்வா, பார்க்கணும் முதல்ல. எல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஏய் உண்மையாக செம்ம மாசாக இருக்கு.
இந்த கேமராமேன் என்ன சார் காட்டுவீங்க?
ஆமாம்,
கேமராமேன் தானே, சேனல் வளரட்டும், காட்டுவோம், காட்டாமலாம் இருக்க மாட்டோம்ப்பா.
ஆ இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. ஆனால் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா எதிர்பார்க்கவே இல்லை. பா
ஆ சரிங்க. பார்த்தீங்கன்னா அது வேவரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் பாருங்க, அந்த ரெட் கலரில் அப்படியே ஒரு பீஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? லைட்டா பார்க்க அப்படியே அருமையாக இருக்கு. சூடாக இருக்குங்க, இருங்க, தாங்க முடியல, சூடு ரொம்ப ஹீட்டாக இருக்கு.
சுட்டுருச்சா?
லைட்டாக சுட்டுருச்சு இருந்தாலும் அம்மா டேஸ்டாக இருக்குங்க,
வேற லெவல்லையா?
வேற லெவலு. அந்த மிளகு ஜீரகம் இருக்குது தெரியுமாங்க, அது அப்படியே காரம் அப்படியே இருக்கு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
கிண்டி விடு, அல்பிடிக்கு. வீட்டில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சிருக்க மாட்டேன், இங்கே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கேடா.
வீட்டில் அம்மா செய்வாங்க. அம்மா
அதுதானே நம்ம ஸ்மால் பாய் சுப்போட திறமை.
பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துருச்சு. அந்த அந்த தண்ணியில் அப்படியே இழுத்து அப்படியே நல்லா அதான் திக்காக வந்துருச்சு. அப்படியே இதை வந்து சாப்பாட்டில் அப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு சமைச்சு பிணைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், வெறுசாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். எப்படி சாப்பிட்டாலுமே நத்த டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். வாங்க சா எடுத்து இறக்கி வைக்கலாம் முதல்ல. பாருங்க அப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து இலையில வைக்கிறாங்க.
கட்ட
வாவ், வட்ட.
இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க மாமா.
ம்,
வந்துருக்கா? வாயில சொல்ல முடியல அவ்வளோ டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் கூட இப்படி சாப்பிட்டதில்ல, ஆனால் இங்கே வேற லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. செம்ம மாசாக இருக்குது.
நான் இப்போதாங்க முத முதல்ல நத்தை உண்மையில நத்தை இன்னைக்கு தான் நான் சாப்பிட்றேனே. எப்படி இருக்குன்னு இதுவரை நான் சாப்பிட்டது கூட இல்லை. பாருங்க நல்லா பெரிய பீஸாக எடுத்து
இது அப்படியா கிரேவி மாசா இருக்கா?
நாக்கு ஊறுதுன்னா பரவாயில்ல, பாருங்க சாப்பிட்ற வர இந்த சாப்பிட்றது அப்படியே அது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த பூண்டு அந்த நாங்கள் போட்ட அந்த எல்லா பொருளும் அப்படியே சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்ற மாதிரி எச்சி தெரியுது பாருங்க, அவ்வளோ அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இல்லை கார சாரமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, ஒரு பையன் வந்து சாப்பிட்டுட்டு பின்னாடி போய் ஒளிஞ்சு நிற்கிறான். அந்த பையன் எடுக்கக்கூடாதுன்னு அவனையும் காட்டுறோம் நாங்கள் போகும்போது கரெக்டாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். Village food safari நன் Village food safari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் எங்களை பற்றி க சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோ கண்டினியூவாக வரணும் அப்படின்னாக்க பெல் ஐக்கான் அமுக்குங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அந்த ஆல் பட்டன் அமுக்குனீங்கன்னா எங்கள் வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும்.
உங்களால் நான் உங்களுக்கு நான் small boy Subbu and village Selvam.